Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை நீதிமொழிகள் புஸ்தகம் 13வது அதிகாரம் 22வது வசனம். நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான், பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும். தேவ பிள்ளைகளே, இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, தகப்பன்மார்கள் நல்லவர்கள், அதான் நல்லவன் தன் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கிறான். ஆஸ்திய, அந்தஸ்த, பணத்தை எல்லாம், நல்ல பேரு எல்லாம் சேர்க்கிறான். ஆனா பாவிகளோ தன்னுடைய என்ன செய்யறாங்க, நீதிமானுக்காக சேர்த்து வைக்கிறாங்க. நல்லவன் ஒரு டாபிக் வந்தா நல்லவங்க யாரு? நம்ம இப்போ ஒரு குடும்பத்துல நம்ம நல்லவரா இருக்கோம், நல்லவராக ஒரு குடும்பம், ஒரு தெருவுல ஒரே ஒரு குடும்பம் நல்லவங்களா இருக்கிறாங்க, மீதி எல்லாம் கெட்டவங்கன்னு வச்சுடுங்க. அப்ப நல்லவங்க என்ன செய்வாங்க, தங்களுடைய சம்பாத்தியத்துல கெட்டவங்க பிள்ளைகளும் நம்ம பிள்ளைங்களும் இப்படி ஒரே அந்த படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்ப கெட்டவங்க என்ன செய்வாங்க, பிள்ளைகளுக்கு எதுவும் சம்பாதித்து வைக்க மாட்டாங்க. பிள்ளைகளை படிக்க பீஸ் கட்ட வழி கொடுக்காம, ஏன்னா குடிக்கிறவங்க, வெறிக்கிறவங்க, கெட்ட பழக்கம், தீமையான பழக்கம் இருக்கிறனால அவங்க என்ன செய்வாங்க, பிள்ளைகளுக்கு எதுவும் சம்பாத்தியமும் பண்ண வைக்க மாட்டாங்க. ஏற்ற வேலைகள் பிள்ளைகள் கல்யாணம் பண்ண முடியாது, கஷ்டம். பிள்ளைகளை படிக்க வைக்க, பிள்ளைகளுக்கு ஒரு ஸ்கூல் பேக் வாங்கி வைக்க, ஒரு செப்பல் வாங்கி கொடுக்க வழி இல்லாம இருப்பாங்க. அப்ப நீதிமான்கள் எப்படி நல்லவங்க குடும்பம் என்ன செய்யணும், நல்லவங்க என்ன செய்யணும், அவங்க மனைவி பிள்ளைகளை நேசிக்க மாட்டாங்க, ஒரு கெட்ட பழக்கனால அடிமைகள் இருக்காங்க. அப்ப நல்லவங்களா இருக்க நம்ம என்ன செய்யணும், அந்த நம்ம நீதிமானா இருக்கிறோம், அப்படி நல்லவங்களா இருக்கும்போது அந்த தீமையானவங்க தன்னுடைய பணத்தை எல்லாம் வேஸ்ட் பண்றவங்க அந்த பிள்ளைகளை பார்க்கும்போது என்ன செய்யணும், அதுக்கு நல்ல ஒரு செருப்பு வாங்கி கொடுக்கணும், நல்ல பேக் வாங்கி கொடுக்கணும். அவங்க கல்யாணம் பண்ண வயசாகியும் பிள்ளைகள் கல்யாணம் வயசு தாண்டி இருக்கிறாங்க. நம்மளால முடிஞ்சா எப்படி நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம நினைச்சோன்னா அவங்க பிள்ளைங்க மாதிரி ஒண்ணு இல்லை 2-3 பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா ஒரு கல்யாணம் பண்ண நம்ம பிள்ளைக்கு ஒரு 50 லட்ச ரூபா நம்ம செலவு பண்ணி ஒரு 30 லட்சம், 20 லட்சம், 10 லட்சம் எவ்வளவு சேர்த்து வைக்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கு நம்ம சேர்த்து வைக்கிறோம், நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறோம். ஆனா அந்த பிள்ளைகளும் படிப்பறிவு இல்லை, ஒரு 5ஆம் கிளாஸ்ல படிப்பை நிறுத்திடுது, ஒரு 10th நிறுத்திடுது, இப்படி இருக்குதுன்னு நினைச்சுக்கிடுங்களா. இல்லை ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகுது, ஏதோ இருக்குது. அந்த பிள்ளைகளுக்கு கல்யாண வயசு வரும்போது நம்ம நினைச்சா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு 1 லட்சம் கொடுத்து இல்லை ஒரு 2 லட்சம் கொடுத்து அந்த பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி வைக்க நம்ம முடியும். ஏன்னா நம்ம நல்லவங்க, அப்படிதானே. அவங்க குடும்பத்துல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்குது. நம்ம நினைச்சா அவங்களுக்கு கொஞ்சம் அரிசி வாங்கி கொடுக்கலாமே, கவர்மெண்ட்ல எல்லாம் அரிசி கொடுப்பாங்க, அதுக்குன்னு கூட்டு குழம்பு வைக்க காய்கறியுமே கொடுப்பாங்க. இல்ல இல்ல, நம்ம நினைச்சா வாரத்துல 1 கிலோ கறி வாங்கினா ஒரு 1/4 கிலோ அந்த குடும்பத்துக்கு வாங்கி கொடுக்கலாமே. ஹல்லேலூயா. ஏன்னா அந்த புருஷன் சரியில்லையே, உன்னை போல் பிறனே நேசி, அதான் ஏசப்பா சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நீங்க மெடிசன் எடுக்கிறீங்க, அந்த மெடிசன்ல நீங்க மட்டும் மாத்திரை மாசம் தோறும் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் மாத்திரை வாங்குறீங்க. ஆனா ஒரு ஏழைக்கு கவர்மெண்ட்ல கூட மாத்திரை வாங்க முடியாது, அவன் நடத்த போகவே முடியாது. அந்த மனுஷனுக்கு நீங்க ஏதாச்சும் செய்யறீங்களா? ஹல்லேலூயா. இல்ல அங்க மெடிசன்ல அங்க போய் ஏதோ நம்ம வாங்குறத நம்மள மாதிரியே தான் பேசுறதா இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் நம்ம வாங்குறதுல கொஞ்சம் மாத்திரனால எப்படி நமக்கு வியாதி சுகம் குறையும், சுகம் கிடைக்காது. 100க்கு 100 எங்கேயும் கிடைக்க போறது கிடையாது, ஒரு 30% தான் கிடைக்கும். அதனால நம்ம அந்த இதனால அவன் அனுபவிக்கணும் நம்ம கொடுக்குறோமா?
நம்ம பிள்ளைகளை போல மற்றவங்களை நினைக்கிறோமா? அப்பதான் நம்ம நல்லவங்க, நல்லவன் நல்லவள் அப்படி செய்ய முடியும். இல்ல நம்ம மாதிரி ஒரு ஜாப்பு அவங்க பிள்ளைங்க நம்மள்ட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்ல அவங்களுக்கு ஒரு வேலை இருக்கு, அவங்க பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, நம்ம லஞ்சம் வாங்காம இருக்கிறோம், ஆனா மத்தவங்களும் வாங்குற நம்ம நினைச்சா அவங்களெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு என்ன செய்யணும், அந்த வேலையை எடுத்து கொடுக்கலாமே, அது உங்களால முடியுமா? அப்பதான் நம்ம நல்லவங்க. ஹல்லேலூயா. நல்ல பிள்ளை நம்ம போய் என்ன செய்யணும், ஆண்டவர் சொல்ல நீ நல்லவன் நீ நல்லவன்னு. ஆனா நம்ம வாயில எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன்னா என்னுடைய கடமையில உண்மையா இருக்கிறேன், என் குடும்ப வாழ்க்கையில உண்மையா இருக்கிறேன், நான் நல்லவன் நல்லவன் சொல்லுவாங்க. அவங்க வாழ்க்கையில நடத்தையில என்ன செய்யறீங்க? எத்தனை பேர் நம்ம நல்லவங்களா இருக்கிறோம்? நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம். ஏன்னா கிணத்து தவளை மாதிரி என் குடும்பம் என் வாழ்க்கை, நான் மட்டும் சுயநலம் அப்படி பாட்டுட்டு கடவுள் நம்மளை எப்படி நேசிப்பாரு? ஹல்லேலூயா. நம்ம நினைக்கிறேன்னா நம்ம நல்லவங்களா தான் இருக்கிறோம். நம்ம என்ன தப்பு செஞ்சோம்? நம்ம என்ன கொள்ளை அடிச்சோமா, கொலை பண்ணினோமா, விபச்சாரம் செய்தோமா, வேசித்தனம் பண்ணோமா, இல்ல திருடனமா? ஒண்ணும் இல்லையே. நம்ம உண்மையா தானே இருக்கிறோம், நம்ம நல்லவங்களா தானே இருக்கிறோம். நல்லவன்னா அந்த டார்கெட்டே வேற தேவப்பிள்ளை. நல்லவன் சொன்னா அநேகருக்கு நம்மளை காட்டிலும் கீழா இருக்கிற ஜனங்களை நேசிக்கணும், அன்பு செய்யணும், இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். அதெல்லாம் செய்தான் நல்லவங்க. அந்த அந்த இது இல்லாம வாயில மட்டும் நல்லவங்க சொல்றவங்க கடவுளை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாரு. ஆண்டவர் ரட்சிக்கிறோம் இயேசு கிறிஸ்து உன்னை போல் பிறனை நேசி சொன்ன ஆண்டவர் பரலோகத்துக்கு நீங்க போகணுமா? நீங்க நல்லவங்களா இருந்தா தான் போக முடியும். நீங்க வாயில சொல்லிட்டு செய்கல ஒண்ணும் செய்யலாட்டி ஹல்லேலூயா. நீங்க ஒரு ஆள் வாராங்க, சாப்பாடு இருக்கு அவங்க பிள்ளைங்களுக்கு, இல்ல அவங்க சாப்பாடுக்கு வழி இல்லாம வீட்டுக்கு வராங்க, உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கிடைக்குமா, என் பிள்ளையும் பசிச்சிருந்தா நீங்க என்ன சொல்லுங்க, நான் கண்டிப்பா நாங்க நீங்க சாப்பாடு நீங்க போங்க, உங்களுக்கு ஏதாச்சும் கிடைக்கும், நாங்க எதா இருந்தா நாங்க சொல்லுறோம், என்ன ஃபோன் பண்ணி சொல்லுறோம்னு சொன்னா அவங்க வயிறு பசிச்சு இப்பெல்லாம் ஆட்டிருமா? இல்ல உங்களுக்காண்டி நான் ப்ரேயர் பண்றேன்னு சொன்னா அவங்க வயிறுல உள்ள பசி தீந்துருமா? இல்ல. உங்கள்ட்ட இருக்கிற நீ சாப்பாடு இருக்குதா, அந்த சாப்பாடுல நீங்களும் உங்க பிள்ளைங்களும் சாப்பிடுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் இருந்தாலும் கொடுக்கலாமே. அதுதான் ஆண்டவர் நேசிக்கிறாரு. நீங்க ஒண்ணும் கொடுக்காம உங்களுக்காக ப்ரேயர் பண்றோம், உங்களுக்காக நீங்க போங்க, கண்டிப்பா போன் பண்ணி ஏதாவது காரியம் இருந்தா சம்பவம் சொல்றோம். போன் பண்ணி இது போன் பசியை ஆற்றுமா? ஆற்றாது இல்ல. அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியல தேவப்பிள்ளை. எல்லாரும் நினைக்கிற என்னன்னா, நம்ம ஒண்ணு நான் வேற யார் எங்கேயாச்சும் போய் அவங்க கேட்டுட்டு போட்டு நம்மள்ட்ட வந்து நம்ம இங்க விழுந்து நமக்கு எதாவது நமக்கு உள்ளதை பறி போயிருமோ. சிலவங்க பார்த்துங்க சிரிச்சா கூட பல்ல காட்ட மாட்டாங்க. ஏன்னா பல்லு 32ன்னா ஏதோ 32,000 பல்லு இருக்கிற மாதிரி சிலவங்க பார்த்தா பயங்கரமா சிரிப்பாங்க. ஆனா இருக்கோ இல்லையோ மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி, நல்ல மருந்து. நீங்க சிரிக்க சந்தோஷமா இருக்க இருக்க இருக்கிற வியாதியில 90% மாறிடும் தேவப்பிள்ளை. உன்னை போல் பிறனை நேசின்னு ஆண்டவர் சொல்லிட்டார்ல, நேசிக்கிறோமா? ஹல்லேலூயா. கவனமா இருங்க. நல்ல பிள்ளைகளா, நல்ல நல்ல தாய் தகப்பனா நம்ம இருந்தா நம்ம பிள்ளைகளும் நல்ல பிள்ளைங்களா தான் இருக்கும். நம்மளே அரைகுறையில இருந்தா எப்படி நம்ம பிள்ளைகள் மட்டும் நம்பர் 1 குவாலிட்டியில வரும்? நம்ம மட்டும் 0 குவாலிட்டி இருந்தா 10% குவாலிட்டி இருந்தா 100 குவாலிட்டி எப்படி நம்ம முடியும்? நம்ம பிள்ளைங்க, ஒய்ஃப், புருஷன், யோசிங்க, கவனமா இருங்க. ஹல்லேலூயா. அதனாலதான் வசனம் அதுல சொல்லுது, நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் சுதந்திரத்தை வைத்து போகிறான், பாவியின் ஆஸ்தியோ துன்மார்க்கனுக்காக சேர்த்து வைக்கிறது. நீங்க யாருக்கும் உதவி செய்யாம இருந்தா அந்த வசனம் என்ன சொல்லுது? நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் ஆஸ்தியை சேர்த்து வைக்கிறான், துன்மார்க்கனோ பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுடைய பிள்ளைகளுக்காக சேர்த்து விடப்படும். நீங்க யாருக்கும் எந்த ஹெல்ப்பும் பண்ணலன்னா என்ன ஆகும்னா, அவங்க ஆஸ்தியெல்லாம் யாரு ஏழைகளா இருப்பாங்க எப்படியோ, ஆனா உண்மையா இருப்பாங்க, நீதிமானா வாழ்ந்திருப்பாங்க, ஆனா அவங்கள ஆஸ்தி இருக்காது. அதெல்லாம் உங்க பிள்ளைகளுக்கு இல்ல, அது அந்த பிள்ளைகளுக்கு போய் சேர்ந்துடும். ஏன் உங்களுக்கு உரியதுல ஏழைகளுக்கு கொடுங்க, உங்களுக்கு உரியதுல உங்க கண்ணுக்கு முன்னால் கஷ்டப்படுறவங்க உதவி செய்யுங்க. கடவுள் உங்களுக்கும் உங்க தலைமுறைகளுக்கும் 1000 தலைமுறை அதுக்கு ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நீ ஜெபிப்போமா? பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளைக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் சுதந்திரத்தை வைத்து போகிறான், பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்கு கொடுக்கப்படும் சொன்னபடி அந்த வாக்கு அந்த வசனப்படி இந்த நாட்கள் ஆண்டவரே நல்லவர்களாக விரும்புகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் அவங்க கண் முன்பாக கஷ்டப்படுகிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் உதவி செய்கிற ஜனங்களாக மாற இறக்க செய்யுங்கப்பா. இந்த நாட்கள்ல கை ஏந்தி நிற்கிற பிள்ளைகள் அல்ல, ஆண்டு ஒவ்வொரு ஜனங்களும் அநேகருக்கு கொடுக்கிற பிள்ளைகளாக மாற்றுங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய சித்தம் திட்டம் இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில 100க்கு 100 நிறைவேற்றுவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.